பிரியமானவர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மே மாதத்தினுடைய 10ஆம் தேதி இன்று சிறப்பாக நம்முடைய கிளை பங்கான மேலானூர் புனித சூசையப்பரினுடைய திருவிழாவை இன்று கொண்டாடி மகிழ்ந்தோம். குறிப்பாக மேலானூர் கிளை பங்கின் பாதுகாவலராக இருந்து அந்த கிளைப்பங்கில் இருக்கின்ற குடும்பங்களை நிறைவாக புனித சூசை தந்தை அவர்கள் நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான புனித சூசையப்பரிடம் தொடர்ந்து மேலானூர் குடும்பங்களை நிறைவாக சூசை தந்தையினுடைய பாதத்தில் வைத்து ஜெபிப்போம். அவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் அவர்களுக்கு தேவையான வழிநடத்துதலையும் சூசை தந்தை தன்னுடைய திருமகன் இயேசுவிடமிருந்து பரிந்து பேசுவாராக. மேலும் இன்று மரித்து 15 நாட்கள் ஆகி இன்று நினைவு திருப்பலியை ஒப்புக் கொடுத்து ஜெபித்த ஓய்வு பெற்ற ஆசிரியை திருமதி மேரி கமலா அவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் இன்றைய இரவு ஜெப வழிபாட்டில் அனைவரும் பக்தியோடு இணைந்து ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆன்ம ஆய்வு.
ஆமென்.
இன்று காலை எழுந்தது முதல் இதை உறங்கச் செல்லும் நேரம் வரை நாம் செய்த ஒவ்வொரு செயல்களையும் நினைத்து பார்ப்போம். நாம் செய்த நன்மைகளுக்காக, நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். நாம் செய்த குற்றங்களுக்காகவும் பாவங்களுக்காகவும் நம்முடைய கடமைகளிலிருந்து தவறிய தருணங்களை நினைத்து பார்த்து இறைவனிடம் மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுவோம். உள்ளம் நொறுங்கி வருந்துபவரை நலமாக அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருந்து எங்களுக்காக பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்விற்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தொடர்ந்து பக்கம் 17 இருக்கிற இரவு ஆராதனையை அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம். இறைவா, இந்த நாள் முடிவரும்
வேளையில் என் எளிய ஆராதனையும் என் இதய வணக்கத்தையும் என்னை உருவாக்கி மீட்டருளிய உமக்கு அளிக்கிறேன். நீர் உண்மையே உருவானவர், எனவே உம்மை நம்புகிறேன். நீர் என்றும் உமது வாக்குறுதிகளை மீறுவதில்லை. எனவே உம்மையே முழு மனதோடு எதிர்நோக்குகிறேன். அளவற்ற அன்புக்குரியவர் நீர், எனவே உம்மை நான் அன்பு செய்கிறேன். உமக்காக என் அயலாரையும் அன்பு செய்கிறேன்.
நன்றி கூறி ஜெபிப்போம். இறைவா,
இன்று நீர் என் மீது பொழிந்துள்ள இரக்க பெருக்கத்திற்காகவும் அருட்கொடைகளுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறேன். என் ஆன்மாவையும் உடலையும் பேணி காத்து சோதனைகளில் வெற்றி தந்து உமது அன்பின் பாதுகாப்பில் என்னை வைத்து காத்ததற்காக என் உளமாற உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என்றும் நான் நன்றி மறவாமல் உமது அன்பில் மேலும் வளர எனக்கு அருள் தாரும்.
ஆமென்.
இயேசுவே, மரியே, யோசேப்பே,
என் இதயத்தையும் ஆன்மாவையும் உமக்கு தருகிறேன்.
இயேசுவே, மரியே, யோசேப்பே,
என் சோதனை வேளையில் எனக்கு உதவி செய்யுங்கள்.
இயேசுவே, மரியே, யோசேப்பே,
உம் அன்பில் நிலைத்திருந்து ஒரு நாள் உமது அமைதியில் உயிர் விடுவேனாக.
ஆசீர் வேண்டி ஜெபிப்போம். ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
என் கூக்குரல் உம்மிடம் வருவதாக.
மன்றாடுவோமாக. இறைவா, எங்கள் வீட்டில் தங்கும் எதிரியின் ஆட்சி எங்கிருந்து விரட்டும். எங்களை அமைதியில் பேணி காக்கவும் தூதர்களும் எங்களோடு இருப்பார்களாக. உமது ஆசிர் என்றும் எங்களோடு தங்குவதாக. இறைவா, நாங்கள் எடுக்கப் போகின்ற ஓய்வை ஆசீர்வதியும். உடலின் வலிமையை நாங்கள் புதுப்பிப்பதன் மூலம் உமக்கு இன்னும் நன்றாக பணிபுரிய வல்லவர்களாய் விளங்குவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தொடர்ந்து பக்கம் 22 எடுத்து அன்னை மரியாளுடைய பாடலை ஜெபித்து இறைவனுடைய ஆசிரியை பெற்றுக்கொள்வோம். பக்கம் 22. முன்மொழி வசனம்: வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார், தூயவர் என்பதே அவரது பெயர்.
ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது.
என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது.
ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார்.
இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர்.
ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அருப்பெரும் செயல்கள் செய்துள்ளார், தூயவர் என்பதே அவரது பெயர்.
அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார்.
அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார், உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார்.
வலியோரை அரியனின்று தூக்கி எறிந்துள்ளார், தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகின்றார்.
பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார், செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார்.
மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் அபிரகாமையும் அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாக்குக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
வல்லவராம் கடவுள் எனக்கு அருப்பெரும் செயல்கள் செய்துள்ளார், தூயவர் என்பதே அவரது பெயர்.
தொடர்ந்து இன்று தங்களுடைய கிளைப்பங்கினுடைய திருவிழாவை அவர்களுடைய பாதுகாவலரான புனித சூசையப்பருடைய விழாவை கொண்டாடிய நமது கிளைப்பங்கான மேலானூர் கிளை கிராம மக்களுக்காகவும் அங்கிருக்கின்ற குடும்பங்களுக்காகவும் தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். புனித சூசை தந்தையினுடைய ஆசீர்வாதம், குறிப்பாக திரு குடும்பத்தின் பாதுகாவலரான சூசையப்பர் அங்கிருக்கின்ற குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டி ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தொடர்ந்து நம்முடைய நாடு மற்றும் பாகிஸ்தான் நாட்டில் நிலவுகின்ற இந்த போர் பதற்ற சூழ்நிலை ஓய்ந்து இறைவன் அமைதியும் சமாதானமும் மக்கள் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தர வேண்டி சிறப்பாக ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தொடர்ந்து நம்மிடம் அரசு வேலைக்காக ஜெபிக்க அழைத்திருக்கின்ற யோகா நிவே என்ற அக்கௌண்டிலிருந்து நமக்கு ஜெப உதவி கேட்கப்பட்டிருக்கின்றது. இறைவன் இவர்களை நிறைவாக, அந்த குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டியும், அவருடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் இறைவனுடைய இரக்கத்தால் இறைவனுடைய ஆசிரால் ஈடேற்றம் பெற வேண்டி சிறப்பாக ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தொடர்ந்து நம்முடைய மன்றாட்டுகளையும் வேண்டுதல்களையும் ஒன்றிணைத்து புனித பெர்னார்த்து கன்னிமரியாளிடம் ஜெபித்த ஜெபத்தோடு நாமும் அன்னையை நோக்கி ஜெபிப்போம். மிகவும் இரக்கமுள்ள தாயே,
உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒரு பொழுதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கண்ணீருடைய ராக்கினியான கன்னிகையே, தயுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் தயவத்தில் காத்து நிற்கின்றோம். அழைத்த வார்த்தையின் தாயே, எம் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவரியாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, முழு மனதோடு தொண்டனாக விழுந்து கிடக்கிற இந்த குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னியான மரியாளுடைய வேண்டுதலாலே சகல சத்துருக்களின் சர்ப்பனுடைய பிரசன்னராய் தயவு செய்து மன்றாட்டுகள் எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
மேலும் நம்முடைய புதியதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற திருத்தந்தைக்காகவும் நம்முடைய திருச்சபையை வழிநடத்தக்கூடிய ஆற்றலை இறைவன் அவருக்கு தந்து ஆடுகளை நல்ல முறையில் மேய்க்கக்கூடிய ஒரு நல்ல ஆயனாக இருந்து நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டி நம்முடைய திருத்தந்தைக்காக சிறப்பாக ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தொடர்ந்து உத்திரைக்கரனுள்ள ஆன்மாக்களுக்காக ஜெபிப்போம். பக்கம் 130. ஓ திவ்ய இயேசுவே,
உத்திரைக்கரனில் ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும். தாவீது அரசரின் மகனாகிய இயேசுவே, சிலுவை பாரத்தால் அதிகரித்த உமது திருக்காயங்களின் கொடிய வேதனையை பார்த்து உத்திரைக்கிற நிலையில் உள்ள ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும். இயேசுவே, அன்று நீர் சிலுவை பீடத்தில் பலியாகும் பொழுது மனம் வருந்திய கள்வருக்கு இரக்கம் புரிந்தது போல இந்த ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிருந்து அவர்களை உமது சிறப்பு அருளை வழங்கி உமது திருவடியில் சேர்த்து அனைத்து புனித புனிதருடனும் வானதூதர்களுடனும் அவர்கள் என்றென்றும் உம்மை வாழ்த்துவார்களாக. ஆமென்.
நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லா ஒளி இவர்கள் மீது ஒளிர்வதாக.
காவல் தூதரை நோக்கி மன்றாடுவோம். எனக்கு
காவலாயிருக்கின்ற இறைவனின் தூதரே, இறையருளால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட எனக்கு இறை ஒளியை தந்து என்னை காத்து வழிநடத்தி ஆண்டருளும். ஆமென்.
இறைவன் இந்த இரவு நமக்கு நல்லதொரு ஓய்வை கொடுத்து நாளை நாம் செய்ய இருக்கின்ற பணிகளுக்கேற்ற ஆற்றலையும் சக்தியும் அளித்து நம்மை பாதுகாத்து வழிநடத்துவாராக. எங்கள் பாதுகாவலியான தூய அற்புத காணிக்கை அன்னையே, திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, கோடி அற்புதரான புனித அந்தோனியாரே, புனித சவேரியாரே, இறைவனின் எல்லா புனிதர் புனிதர்களே, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமென்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, சூசையே வாழ்க.